குட் மார்னிங் குட்டீஸ்.
Good morning, ma'am.
How are you?
We are fine, thank you.
இன்னைக்கு நம்ம சதுர எண்கள் பற்றி பார்ப்போமா? சதுர எண்கள் என்றால் என்ன?
ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்க கிடைப்பது சதுர எண்.
எக்ஸலண்ட். ஒன்றிலிருந்து பதினைந்து வரை இருக்கக்கூடிய சதுர எண்களை நம்ம இப்போ சொல்ல போகிறோம். Okay, are you ready? ஒன்றின் சதுர எண்?
ஒன்று.
இரண்டின் சதுர எண்?
நாலு.
மூன்றின் சதுர எண்?
ஒன்பது.
நான்கின் சதுர எண்?
பதினாறு.
ஐந்தின் சதுர எண்?
இருபத்தஞ்சு.
ஆறின் சதுர எண்?
முப்பத்தாறு.
ஏழின் சதுர எண்?
நாற்பத்தொன்பது.
எட்டின் சதுர எண்?
அறுபத்தி நாலு.
ஒன்பதின் சதுர எண்?
எண்பத்தொன்னு.
பத்தின் சதுர எண்?
நூறு.
பதினொன்றின் சதுர எண்?
நூத்தி இருபத்தி ஒன்று.
Very good. பன்னிரெண்டின் சதுர எண்?
நூத்தி நாற்பத்தி நாலு.
எக்ஸ் பதிமூன்றின் சதுர எண்?
நூத்தி அறுபத்தி ஒன்பது.
அமேசிங். பதினான்கின் சதுர எண்?
நூத்தி தொண்ணூத்தி ஆறு.
எக்ஸலண்ட். பதினைந்தின் சதுர எண்?
இருநூத்தி இருபத்தி அஞ்சு.
எக்ஸலண்ட்டாக சொன்னீங்க. Thank you so much.
Thank you, ma'am.